திரு கோடங்கி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், பேசும்போது குறிப்பிட்டார். இதில் வந்து அரசினுடைய நடவடிக்கைகளில் சில குறைபாடுகள் இருந்ததாக வந்து தவெக தரப்பில் சொல்லப்படுது. விஜய் அவர்கள் போட்டிருந்த பதிவிலேயே கூட கீழே அந்த ட்விட்டர் பதிவில் எக்ஸ் தளத்தில் போட்டிருந்தவங்க வந்து நீங்கள் போய் உடனே பாருங்கள், இல்லைன்னா இது வந்து திருப்பி விடுவார்கள், உங்கள் மேல் திருப்புவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி கேட்ட அந்த இடத்த நாங்கள் கொடுக்கல, கேட்டிருக்கக்கூடிய பகுதிக்கு எங்களுக்கு வந்து அனுமதி கிடைக்கல, இன்னும் அதிகமான மக்கள் வந்து உளவுத்துறையின் மூலமாக வருவார்கள் என்பதை தெரிந்து காவல்துறையின் எண்ணிக்கை அதிகப்படுத்திருக்கலாம். இன்றைக்கி ஒரு 2000 பேரை உடனடியாக கொண்டு போகக்கூடிய காவல்துறையினர் உடனடியாக முதலே அந்த வேலையை செஞ்சிருக்கலாம் இல்லைங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள்.
உள்ளபடியாக நேற்றைக்கு நடந்த நிகழ்வு வரலாற்றிலே ஒரு கரும்புள்ளியாக மாறியிருக்கிறது. ஒரு அரசியல் கட்சியின் பரப்புரை, அந்த பரப்புரையிலே சுமார் 39 பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தி கேட்டு ஒவ்வொரு திமுக தொண்டனும் நேற்றைக்கு தூக்கத்தை இழந்திருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் முழுமையாக இந்த ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் இல்லாத நடைபெற்ற ஒரு நடிகரை காண வந்த கூட்டம் இன்றைக்கு 39 உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். ஆண்கள் 13 பேர், பெண்கள் 17 பேர், ஆண் குழந்தைகள் 4 பேர், பெண் குழந்தைகள் 5 பேர் என்று மொத்தம் 39 பேரை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம். அரசு மீது குற்றம் சுமத்துகிற தவெக 8:45க்கு நாமக்கல் வருவதாக விஜய் அவருடைய அதிகாரப்பூர்வ பக்கத்திலே பதிவிட்டிருந்தார். உள்ளபடியாக மக்கள் மீது அக்கறை கொண்டிருக்கிற ஒரு தலைவராக, ஒரு நடிகராக அவர் இருக்கிறார் என்று சொன்னால் 8:45 ஒரு 9 மணிக்காவது ஒரு 9:30 மணிக்காவது அவர் சென்றிருக்க வேண்டும்.
ம்
ஆனால் 8:45க்கு தான் சென்னையிலேருந்து கிளம்புகிறார். திருச்சிக்கு அவர் போய் சேர்றதுக்கு 10 மணி ஆகுது. அந்த ஸ்பாட்டுக்கு போக 2 மணி ஆகுது. 8:45 எங்கே இருக்குது, 2 மணி எங்கே இருக்குது? வெயிலில் மக்கள்லாம் தண்ணி இல்லாத நிகழ்ச்சி ஏற்பாட்டர்கள் என்ன செய்ய வேண்டும்?
ம்
அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும்.
ம்
இன்றைக்கு திமுக சார்பாகவும் பல்வேறு ரோட் ஷோ நடக்குது, மாநாடுகள் நடக்குது, பொதுக்கூட்டங்கள் நடக்குது. அங்கே அவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகள், அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், இதை எதையுமே செய்யாமல் நீங்கள் சொன்னீங்க இப்போ காணொலி காட்சி மூலமாக புஸ்ஸி ஆனந்துக்கிட்டையும் ஆதவ் அர்ஜுனா கிட்டையும் காணொலி வாயிலாக வந்து பார்க்குறாரு. புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் களத்திலையா இருக்கிறாங்க, இல்லை மருத்துவமனைக்கு போய் பார்த்துட்டு இருக்காங்களா?
ம் புஸ்ஸி ஆனந்த் கரூரில் இருப்பதாக தகவல்.
கரூரில் இருப்பதாக தகவல். இதுவரையிலே இறந்தவர்களின் வீட்டில் ஒருவர் வீட்டுக்காவது புஸ்ஸி ஆனந்த் சென்றிருக்கிறாரா? கரூர்ல என்ன பண்ணிட்டு இருக்காரு? போய் நேரில் போய் சந்திச்சாரா? நேற்றைக்கு 7:30 மணிக்கு நடந்த நிகழ்வு இது. முதல்வர் தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு ஓடுறாரு, துணை முதல்வர் வெளிநாட்டிலிருந்து ஓடுறாரு, பல அமைச்சர்கள், 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் அங்கே நேற்று முழுமைக்கும் தூக்கம் இல்லாம அங்க இருக்கிறாங்க. உங்க கட்சியின் பரப்புரையில் நடந்த நிகழ்வு.
ம்
அந்த கட்சியிலிருந்து ஒரு நிர்வாகியாவது போறாங்களா? ஆம்புலன்ஸை பத்தி சொன்னீங்க, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் அடிக்கிறாங்க. தவெக நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய சேலம் மாவட்ட செயலாளர் இறங்கி வந்து எதுக்கு இந்த பக்கம் ஆம்புலன்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட ஒரு கட்சி நடத்துறோம்னா ஃபர்ஸ்ட் அந்த நிர்வாகிகளுக்கு கொள்கைகளை புரிய வைக்கணும். எப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு திட்டமிடலே இல்லை, நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 சனிக்கிழமை ஆச்சு, நீங்க வர வந்து லேட் ஆனதுனால இவ்வளோ கூட்டம் பாதிக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். நாமக்கல்ல சில பேர் மயங்கி விழுந்தார்கள்.
ம்
அதையாவது முன்னேற்பாடுகளை நீங்க கரூர்ல வந்து சொல்லியிருக்கணும். கரூர்ல வரேன்னு சொன்ன டைம் என்ன? 2 மணி. ஆனா வந்த டைம் என்ன? 7 மணி.
ம்
இதுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் எங்க சார் இருக்கு? மக்களுடைய உயிரை இந்த அளவு வந்து செய்தியாளர்கள்லாம் வந்து சந்திக்கிறாங்க, செய்தியாளர்கள்லாம் வந்து கேட்கறாங்க, பிரஸ் மீட் கேட்கறாங்க, அவர் ஓடுறாரு.
ம்
கரூர்ல நடந்த நிகழ்வு சென்னை வந்த பிறகுதான் ஒரு அறிக்கை வருது.
ம்
இப்படி ஒரு கையாலாகாதத்தனமாக ஒரு கட்சியை நடத்துவதற்கு கட்சியை கலைச்சு விட்டு செல்லலாம் இவர்.
ம்
அவர் இன்னும் வந்து நடிகர் மனப்பான்மையிலே இருக்கிறார். நம்ம வந்து நடிக்க போகும், நம்ம வந்து நடிக்க போறப்ப எல்லாமே வந்து வந்து ஷூட்டிங் நினைச்சிட்டு இருக்காரு. இது அவருக்கு என்னன்னா ஒரு ஐப்பு, இவ்வளவு மக்கள் வந்து எனக்காக காத்திருந்தாங்க அப்படின்ற ஒரு ஐப்பை காட்டிக்கணும்ன்றதுனால மக்களுடைய உயிர் இன்னைக்கு 39 உயிர் சார்
இல்லை, இப்போ அப்படின்னாலும் இப்போ என்னென்னா, பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு அவர் நகர்த்தப்படுகிறார் அப்படின்னா அந்த அச்சமும் ஒரு பதட்டமும் அவருக்கும் இருக்கும் தானே, இல்லாமல் இருக்காதுல்ல. அப்போ என்னை நம்பி தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படிங்கிற அந்த பொறுப்பும் அவருக்கு இருக்கிறதா அவர் உணர்றதான்னு அதை தான் அந்த பேச்சினுடைய வெளிப்பாடை
சார், பொறுப்பு இருந்தால் அவர் அங்கே கரூரிலிருந்து கிளம்பி இருக்கவே கூடாது.
ம் ம் ம்
கரூரில் சம்பவம் நடந்த உடனே உங்களுக்கு தகவல் அந்த அந்த நிகழ்விலேயே அந்த மக்கள் வந்து மயங்கி விழுந்தார்கள்.
ம்
தகவல் அங்க உயிரிழந்த தகவல் அப்ப முதல்ல தெரிஞ்சிருக்காது யாருக்குமே.
வரல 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 வரல. ம்
மயங்கி விழுந்தார்கள், ஆம்புலன்ஸ் வருது, இவரே தண்ணி பாட்டில தூக்கி போடுறாரு, கொண்டு போறாங்கன்னு சொல்லும் போது இவர் அங்கிருந்து கிளம்பி இருக்கவே கூடாது.
ம்
உண்மையாக மக்கள் மீது அக்கறை உள்ள ஒரு மனிதராக, நீங்க நடிகரை விட்டுருங்க, நீங்க அரசியல் கட்சி தலைவரெல்லாம் விட்டுருங்க, சாமானிய மனிதன், மக்கள் மீது அக்கறை இருக்கிறவங்க.
ம்
நாமளே பதட்டப்படுறோம் சார். நாம எங்க இருக்கோம்? நாம சென்னையில இருக்கோம். அங்க இருந்த குழந்தைகளை பார்த்து பதட்டப்படுறோம்.
ம்
அப்ப அங்கேயே பக்கத்துல உங்களை பார்க்க வந்தவர்கள்
முதல்ல அந்த அனௌன்ஸ்மெண்ட் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு சொல்லும்போது அஷ்மிகான்னு சொல்லி ஒரு 9 வயது குழந்தையை காணவில்லைன்னு சொல்லும்போது அதுதான் ஃபஸ்ட்டு அந்த குழந்தை மேலே சொல்கிறாங்க.
காணவில்லை.
ஆம், இவர் சொல்கிறாரு, அது அவர் சொல்கிறாரு.
இவர் தான் சார் சொல்றாரு, மைக்கிலேயே விஜய் தான் சொல்றாரு.
ஆமாம் ஆம்.
அப்ப சொல்லும் போது அது அங்க அவருக்கு தெரியுது, பதட்டம் ஆயிடுச்சு, கூட்டம் ஆயிடுச்சு, ஏதோ சலசலப்பு இருக்கு.
ம் ம்
அப்ப அங்க ஏதோ, ஏன்னா மேல உயரத்தில் இருக்காரு இவர், நிச்சயமாக எல்லாத்தையும் பார்க்க முடியும், ஆனா அங்க என்ன நடக்குதுன்னு அவரால் புரிஞ்சுக்க முடியாது.
தெரிய தெரிய ஆ தெரியும். ம் புரிஞ்சுக்க முடியல. கரெக்ட்.
அப்ப தகவல் சொல்வதற்கு கூட உங்களுடைய நிர்வாகிகள் சரியான நபர்களாக இல்லைன்னா நீங்க எப்படி இந்த கட்சியை வழிநடத்த போறீங்கன்னு தெரியலையே.
ம் ம் ம்
இதே மாதிரிதான் சார், தன்னுடைய படோடபத்துக்காக, தன்னுடைய பகட்டுக்காக, தன்னுடைய செல்வாக்குக்காக குளத்துல குளிக்கிறேன்னு போயிட்டு அம்மையார் ஜெயலலிதாவுடைய அந்த ஒரு சம்பவம் மகாமகம் மறக்க முடியாத வாழ்க்கையில அது ஒரு மிகப்பெரிய கரும்புள்ளி அந்த அந்த அதிமுக கட்சிக்கு.
மகாமகம்
ம்
இதுவும் அப்படிதான் ஆயிடுச்சு. இப்ப நீங்க அரசியல் கட்சி நடத்துறது தப்பு இல்ல, நீங்க ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்ல, ஆனால் முறையா நடத்துங்க.
ம்
மக்களை மக்களாக பாருங்க. அவங்க ஏதோ வந்து செட் ப்ராப்பர்ட்டி கிடையாது சார், சினிமா செட் ப்ராப்பர்ட்டி கிடையாது. நினைச்ச உடனே கூட்டம் தூக்கிட்டு வந்து நிப்பாட்டி வச்சுக்கிறதுக்கு. உயிர் போயிருச்சே, 39 உயிர்களுக்கு யார் பதில்?
பதில். ம் ஓகே.
விஜய் தான் பதில் சொல்லணும். நீங்க அரசின் மீது பழிய போட்டுட்டு எஸ்கேப் ஆக முடியாது. ஆனால் அதற்காக அரசை நான் வந்து தப்பா சொல்லணும்னு இல்லை.
ம்
அரசு என்ன பண்ணிருக்கணும்னா, இவர்கள் செய்யலைன்னா பரப்புரைக்கு பர்மிஷன் கொடுக்காதீங்க.
ம் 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 ம்
போட்டோம் சார் கோர்ட்டுக்கு போயிட்டு வாங்கட்டும். பணம் கட்ட முடியல அப்படின்னு கோர்ட்டுக்கு போறாருல விஜய், வரியிலிருந்து விலக்கு கொடுங்க கோர்ட்டுக்கு போறாருல விஜய்,
ம் 1.5 கோடி ரூபாய் வழக்கு. ம்
வருமான வரி பிரச்சனையில இருந்து கோர்ட்டுக்கு போறாருல விஜய், எனக்கு பர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்க, இதுதான் பிரச்சனை எனக்கு, போட்டோம் கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு வரட்டும்.
ம் ம் இல்லை ஏ
இப்ப இழப்பு நடந்த பிறகு இதற்கு யார் பதில்னா அரசாங்கத்தின் மீது பழி சொல்லிட்டு இவங்க தப்பிச்சிட முடியுமா?
ம்
இல்ல அரசாங்கம் வந்து விஜய் தான் தப்புன்னு சொல்லி அரசாங்கம் என்ன பண்ணும் சார்? இரவு முழுக்க அவர் வந்து காலையில் 7 மணிக்கு போலான்ற முதல்வர் இரவோடு இரவாக அங்க போறார்.
ம்
இல்ல இல்ல எனக்கு தூக்கம் வரலன்னு கிளம்பி போறார்.
ம்
எல்லா அரசியல் கட்சியிலும் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அங்க இருக்காரு, பல பேர் அங்க இருக்காங்க. நம்ம கட்சி சார்பு இல்லாமல் அனைவருக்கும் ஒரு பதட்டம் வருது, ஒரு பயம் வருது, ஒரு துக்கம் வருது, சோகம் வருது,
எல்லாரும் போயிட்டாங்க. edappadi palanisamy அவர்களும் சென்று விட்டார். நீங்கள் சொன்ன மாதிரி பாஜகவை சேர்ந்தவர்களும் அங்கே போயாச்சு.
எல்லாரும் போறாங்க. அதுதான் சார் annamalai இலங்கை போனவர் திரும்பி, நமக்கு annamalai மீது மாற்று கருத்து நிறைய இருக்கும், ஆனா இந்த சம்பவம் கேள்விப்பட்ட உடனே வராரு திரும்பி.
பாதியில் திரும்ப. நாம் ம்
சார் இதுதான் அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய செயல்பாடா இருக்கணும்.
ம் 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 ம்
நீங்க கரூரில் தனி விமானம் பிடிச்சி சென்னை வந்துட்டு 2 மணி நேரம் கழிச்சு நீங்க ஸ்டேட்மெண்ட் போட்டு ஒரு நீங்க ட்விட்டர்ல பதில் போட்டா 39 உயிர்களுக்கு சரியாயிருமா அது?
ஆனால் ஒரு ஒரு பதட்டம், ஒரு ஒரு விதமான ஒரு என்ன செய்யும் தெரியாத ஒரு குழப்பமான நிலையில் திரு விஜய் இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதுண்ணே.
இப்ப இந்த கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொல்றீங்க.
ம்
ஒருவேளை நான் சொல்லுகிற பதிலால் அந்த ரசிகர்கள் கோவப்பட்டாலும் பரவாயில்ல.
ஆ ம்
என்னன்னா, இப்படிப்பட்ட குழப்ப மனநிலையில் இருக்கிறவர் ஆட்சியை பிடிக்கணும், முதலமைச்சரா வரணும்னு எப்படி சார் ஆசைப்பட முடியும்?
ம்
ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு திராணி இல்லை
ம் இல்லை, இது ஏகோபித்தமான மக்களும் சேர்ந்து அந்த இடத்துல வரக்கூடியதுண்ணா. அப்போ அது மக்கள் அவர் ம்
சார். நிர்வாக சீர்கேடு, சரியான நீங்க வழிகாட்டுதல் இல்ல, உங்க ரசிகர்களை நெறிப்படுத்த முடியலன்னா தயவு செய்து வராதீங்க.
ம் ம் சரி.